வணக்கங்கய்யா, அன்பு நாட்டு நாய் பண்ணையிலிருந்து பேசுகிறேங்க. இது பார்வைக்கு ஒரு பண்ணை ஓனர் வந்து நம்மளுக்கு இதை அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. ஆனால் இதனோட மதிப்பு வந்து அவங்க விற்கிற விலை ஆண் குட்டி முப்பதாயிரம், பெண் குட்டி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன். நாட்டு நாய்களை நல்லா பாதுகாருங்க, நல்லபடியாக இதை பண்ணுங்கள், எல்லாருக்கிட்டையும் நாட்டு நாயை கொண்டு போய் சேர்த்துங்க, இந்த இனவழியை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வேறு வேறு மெயில் ஃபீமேலில் நம்மளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி குவாலிட்டியில் உங்கள்கிட்டையும் பப்பி இருந்தால் சொல்லுங்கள். ஒரு குட்டி ஆண் குட்டி முப்பதாயிரத்துக்கும் பெண் குட்டி முப் இருபதாயிரத்துக்கும் இன்னொரு அஞ்சு குட்டி எடுக்கிறதுக்கு தேவைப்படுது. இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க, எடுத்துக்கலாமுங்க. அன்பு நாட்டு நாய் பண்ணை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு பூரா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்க, விற்க எங்களை அணுகுங்க. இனச்சேர்க்கைக்கு பதினாறு ஆண் நாய்கள் வச்சுக்கிறோம். ஹேண்ட்லர் பீஸ் வாங்க மாட்டோம், போர்டிங் சார்ஜ் வாங்க மாட்டோம். ஒரே ஒரு குட்டி மட்டும் எடுத்துக்குவோமுங்க. இனச்சேர்க்கைக்கும் தமிழ்நாடு பூரா எங்களை கூப்பிடலாமுங்க.